அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அம்மா வீட்டு மினி விளாக் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். காலையில் எழுந்திரிச்சது அம்மா வீட்டில் வந்து டீயில் தான் ஸ்டார்ட் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டதால் பிள்ளைங்க வந்து அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்னதால் போயாச்சு. அம்மா வீடு பக்கத்தில் இருக்கிறதால நாங்கள் வந்து அடிக்கடி போய்க்கிடுவோம். அதுக்கப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன செஞ்சுருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே தான் ஸ்டேன் பண்ண மாதிரி இருந்துச்சு. காலையில் எழுந்திரிக்கவே லேட் ஆகிட்டு காலையில் டீயும் குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சூடாக வந்து பிரியாணி சேமியா தான் ரெடி பண்ணி தந்தாங்க. நல்லா உப்பு உரப்புமாக காரசாரமாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிச்சாச்சு. என் தங்கச்சி, நான், என்னுடைய தங்கச்சி பசங்க எல்லாருமே ஒன்றாவே ஸ்டேன் பண்ணது மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் என் தங்கச்சி போனாலும் என்னை கூப்பிட்ருவாங்க, பிள்ளைங்களும் விட மாட்டாங்க. என்னையும் கூப்பிட்டதால நானும் போயிட்டேன். அன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டில் வந்து சிக்கன் குழம்பு, சோறு, அதோட சிக்கன் ரோஸ்ட் ரெடி பண்ணியிருந்தாங்க. அம்மா வந்து தேங்காய் சோறு ரெடி பண்ணிட்டாங்க கேட்டாங்க. நான் வந்து வெறுஞ்சோறு போதுமா அப்படின்னு சொன்னதால் அம்மா வந்து வெறுஞ்சோறு தான் பொங்கியிருந்தாங்க. நல்லாவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளைங்களோட சேர்ந்து அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக சாப்பிட்டோம். சிக்கன் குழம்பு எங்கள் அம்மா தான் ரெடி பண்ணாங்க. நாங்கள்லாம் போனோம்னா அம்மா வந்து எங்களை கிச்சன்லேயே விடவே மாட்டாங்க. அம்மா தான் சமையல் ரெடி பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி சூப்பராகவே போச்சு.